வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது திமுகவினரை ஓடவிட்ட பொதுமக்கள் பிரச்சாரத்தின் பொழுது முக்கிய புள்ளி, அதாவது திடீர் பரபரப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலைமைன்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, அவர்களுடைய வாய் கொழுப்புக்காலால் காணதான் தான் அப்படின்னு சொல்ல முடிகிறது. என்னென்னா, அதாவது ஒரு பக்கம் நம்மளுடைய சமீபத்தில் வேலூரில் நிற்கக்கூடிய எம்பியாக வேட்பாளராக இருக்கக்கூடிய கதிரானந்தர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்ன எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு இருக்கீங்க, பான்ஸ் பவுடர் அந்த பவுடர் இந்த பவுடர் போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லி அவர் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் காரணம் என்ன, ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் வந்துச்சா கொடுத்தாங்களா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மக்களை கேலி செய்யும் அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா பேசியிருக்கிறார் என்று கூட வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைத்தளங்களில் வெளியாச்சு. இந்த ஒரு சூழலில் தற்பொழுது இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேசுபவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்புகளை வந்து நம்மளுடைய மக்கள்கள் தெரிவிக்கிறார்கள் என்று தான் வந்து கூறப்படுகிறது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் யார் சென்றாலும் ஒரு சில எதிர்ப்புகளை நம்மளுடைய பொதுமக்கள் தெரிவிக்கிறார்கள் என்பதுதான் ஒரு யதார்த்த உண்மையாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழலின் அடிப்படையில் தற்பொழுதைய வரைக்கும் இருக்கக்கூடிய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா விசிகாவுக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னா உதயநிதி பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அதன் பிறகு அடுத்தடுத்து இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பிரச்சாரம் விச்சாரம் எல்லாமே ஓகேங்க. அண்ட் அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே, திராவிட மாடல் ஆட்சி சிறப்பான ஆட்சின்னு சொல்கிறாங்க, எய்ம்ஸு கல்லை தூக்கிட்டு போகிறாங்க, அப்புறம் முட்டையை தூக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சாரம் மேற்கொள்ள எல்லாத்தையும் பண்ணுறாரு. ஓகே, ஃபோட்டோலாம் காமிச்சு பிரச்சாரம் பண்ணுறாரு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தற்போதைய வரைக்கும் திராவிட மாடல் ஆட்சி வாழ்க என்று சொல்கிறத விட ஒழிக என்றது பேச்சுக்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களிடையே ஒலிக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் தான் வந்து அரசியல் வட்டாரங்களில் மிகவும் ஒலிக்கிறது. அதற்கான காரணம் என்னவென்றால், நீங்கள் சரி எல்லாமே அனைத்தும் கரெக்டாக எல்லாமே மக்களுக்கு சாதகமான சேவையாக தான் இருக்கிறது, எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டு வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் கோஷங்கள் எழுப்புறாங்க. ஓகேங்களா? இப்பொழுது இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகளாக இருக்கட்டும், ஏன் எதிர்கட்சியினரே தராமாரியாக விமர்சனங்களை முன்வைத்து தான் பிரச்சாரத்தை தீவிரமாக முன்வைக்கிறாங்க. இந்த ஒரு சூழலில் அடுத்த கட்டமாக என்ன நடக்கப் போகிறது என்ற ஒரு எதிர்வலையும் வந்து தொடர்ந்து எழுப்பப்பட்டு கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் மேலும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சாரம் என்பது ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஓட விடுற அளவுக்கு பொதுமக்களுடைய எதிர்ப்புகள் இருக்குது. ஒரு சில இடங்கள்லாம் வந்து ஏன் வாக்குறுதியை நிறைவேற்றலை, நிறைவேற்றுங்க நிறைவேற்றுங்கன்னு சொன்ன நிலைமையில அந்த இடத்துல வந்து நிறைய பேர் பேசாமல் போயிடுறாங்க. அந்த அளவுக்கு சூழல் வந்து ரொம்ப இடுக்கட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.